கந்தரநுபூதி பாடல் முப்பத்து ஒன்று. பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. பாழ் வாழ்வு எனும் பாழ்பட்ட இவ்வுலக வாழ்வு என்கின்ற இப்படு மாயையிலே, இந்த பெரிய மாயை என்கிற படுகுழியிலே வீழ்வாய் என நீ விழுவாய் என்று என்னை விதித்தனையே அடியேன் தலையில் எழுதிவிட்டீரே. தாழ்வு ஆனவை இதற்கு காரணமாக இழிவான செயல்களை செய்தன உளவோ அடியேன் முன் செய்தவைகளாக இருக்கின்றனவோ. இனி நீ வாழ்வாய், இனி தேவரீர் வாழ்ந்து போவீராக. மயில் வாகனனே, மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே, மயிலை வாகனமாக கொண்ட முருகக் கடவுளே, பயனற்ற இவ்வாழ்க்கையில் துன்பம் சொரூபமாய் உள்ள பிரபஞ்ச மாயையில் வீழக்கடவாய் என்று என்னை அனுப்பிவிட்டாயே. நான் இப்படி உழல்வதற்கு முன்பிறவிகளில் என்ன தீவினைகள் செய்தேனோ? போகட்டும், நீ சுகமாக இருப்பாயாக. முற்பிறவியில் செய்த தீவினையின் பயனாக என்னை இப்போது இப்படிப்பட்ட இன்னல்களை செய்ய வைக்கிறது என்ற உண்மையை உணர வைக்கிறது. ஆனால் அப்போதே என்னை தடுத்திருக்கலாம் அல்லவா? நான் தீவினைகளை செய்யும் போது தடுக்காமல் இப்போது தண்டனை தருவது நியாயமாகுமா? மயிலை வாகனமாக கொண்டுள்ள திருமுருகப் பெருமானே, பாழ்படுவதான வாழ்க்கை எனும் இந்த பெரிய மாயச் சூழலிலே அடியேன் வீழ்க என்று தேவரீர் விதித்து விட்டீரே. தேவரீர் அடியேனை இங்கனம் மாயை வாழ்வில் தள்ளி சிக்க வைப்பதற்கு ஏற்கனவே அடியேன் செய்துள்ள தாழ்வான செயல்கள் ஏதேனும் காரணமாக உள்ளனவோ? அது எவ்வாறாயினும் தேவரீர் முருகப்பெருமானே, நீ நீடுகுடி வாழ்வீராக.